ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பனானா கேக்லாம் பண்ண போறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாலு பனானா எடுத்து வச்சிருக்கேன். தோல் உரிச்சுக்கலாம். ஸ்போக் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா அரை ஸ்பூன். உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். வெனிலா எசன்ஸ் ஒரு மூடி, உப்பு அரை ஸ்பூன், மைதா மாவு ஒரு கப், சீனி ஒரு கப், வெண்ணெய் கால் கப். மிக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மோல்டில் நம்ம கேக் ஊற்றிக்க போகிறோம். பட்டர் வச்சு உள்ளக்க தடவிக்கலாம். பட்டர் நல்லா தடவிக்கிட்டாச்சு. மோல்டில் ஊற்றிக்கலாம். ஓவனில் வச்சுக்கலாம்.
டெம்பரேச்சர் ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு வச்சுக்கலாம். டைம் வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கலாம்.
கேக் மோல்டு உள்ளக்க வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கேக் சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.